பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. தமிழ்நாடு மற்றும் குஜராத் போன்ற மாநிலங்களில் இருந்து வேப்பங்கொட்டைகளை பல்காக நாற்பது டன் ஐம்பது டன் இப்படி லாரியில் ஒட்டு மொத்தமாக வாங்கி அதில் நம்ம வாங்குறதுல எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் வந்து குச்சிகள் கல்லெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஈரப்பதம் பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் நம்ம வந்து வாங்கி களத்தில் போட்டு உடைச்சி விடுறோம். அப்படி உடைச்சி விட்டு அந்த குச்சிகள் கல் எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு ஈரப்பதத்தை குறைச்சி மறுபடியும் நம்ம வந்து அதை வந்து பேக்கிங் பண்ணி மறுபடியும் குடோனில் அடுக்கி ஒட்டுக்கா வச்சிடுறோம். வாடிக்கையாளர் எப்போ கேட்குறாங்களோ அப்போ ஒரு டன் ரெண்டு டன்னு எடுத்து நம்ம மிஷினில் போட்டு அரைச்சி அப்பப்போ அவங்களுக்கு தேவையான டைமில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுக்குறோம். நீங்கள் சாதாரணமாக கடைகளில் வாங்கக்கூடிய வேப்பம் புண்ணாக்குக்கும் துளிர் வேம்பு விதைப்பொடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கடைகளில் வாங்கக்கூடிய வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் பழங்களை போட்டு நல்ல செக்கில் போட்டு ஆட்டி எண்ணெயை புழிஞ்சு எடுத்துருவாங்க. வேப்பம் பழங்கள் அப்படின்னு பார்த்தாவே அதில் அசாடராக்டினுடைய தன்மை மாறாமல் இருந்தால் தான் அது உங்கள் பயிரையும் வளர்த்து பூச்சிகளையும் விரட்டும். இப்போ செக்கில் போட்டு ரொம்ப நேரம் ஆட்டிகிட்டே இருக்கும்போது அளவுக்கு அதிகமான ஜூடு வந்து அந்த இடத்துல அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது அதில் இருக்கிற அசாடராக்டினுடைய தன்மை குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம பண்ணக்கூடிய வேம்பு விதைப்பொடியில என்ன நடக்குது அப்படின்னா, இதுக்குன்னே பிரத்யேகமா ஒரு எந்திரத்தை நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வேப்பங்கொட்டைகளை போடும்போது அது அப்படியே வேப்பங்கொட்டைகளை நாலா மூணா உடைக்கும். எண்ணெயை நம்ம எடுக்கிறது இல்லை. அப்போ உடைக்கும் போது ஹீட்டு வராதா அப்படின்னு நீங்க கேள்வியை கேட்கலாம். கண்டிப்பா ஒரு பொருள் உடைக்கப்படும் போது ஹீட்டு வரும். உடனே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பத்து ஹெச்பி மோட்டர் மூலியமா அதுக்குள்ள நல்லா குளிர்ந்த காத்தை வந்து இழுக்க வைக்கிறோம். இழுக்க வச்சு அந்த வெப்பம் தூள்களை ஒரு பெரிய பைப்பு மூலியமா டிராவல் பண்றோம். குளிர்ந்த காற்று மற்றும் வேம்பு விதைப்பொடி ரெண்டுமே ஒன்னா கலந்து ஒரு நாற்பது அடிக்கு அப்படியே டிராவல் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஆகும்போது உடனே அதனுடைய ஜூடு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். குறைஞ்சு சைக்ளோன் அப்படிங்கிற ஒரு பெரிய ட்ரம் இருக்கும். அந்த ட்ரம்முக்குள்ள அப்படியே வேப்பங்கொட்டையும் அந்த காத்தும் குளிர்ந்த காத்தும் சுத்த ஆரம்பிக்கும். சுத்தி முழுமையான ஜூடு குறைஞ்ச உடனேயே அந்த குளிர்காற்று வந்து வேற பக்கமும் வேப்பங்கொட்டை தூளும் வேற பக்கம் நமக்கு டெபாசிட்டா கீழே கொட்ட ஆரம்பிக்கும். அந்த காற்றை வந்து இன்னொரு பெரிய பைப்பு மூலியமா நம்ம ஒரு எண்பது அடிக்கு டிராவல் பண்ணி வெளியே தள்ளிடுறோம். நம்மளுக்கு சுத்தமான வேப்பங்கொட்டை தூள் வந்து இங்கே கன்வேயர் மூலியமா கொட்ட ஆரம்பிச்சிரும். கொட்டினத்துக்கு அப்புறமா இதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு பை வந்து நம்ம தயாராக வச்சிருக்கிறோம். அந்த பை வந்து நம்ம டீ தூள்லாம் நப்பு ஏறாமல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு போடக்கூடிய பையை வந்து நம்ம உள்ளுக்குள்ள வேப்பங்கொட்டைகளை போட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணி நம்ம இந்த பைய மூலிமா நம்ம வெளியில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா கொடுக்குறோம். வேம்பு விதைப்பொடி தயாரிக்கிறதோட நம்ம நின்றாம பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளையில் Pseudomonas viride, Azospirillum, phosphobacteria, potash bacteria, வேம் போன்ற அனைத்து உயிர் உரங்களையும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். குப்பைக்கு மாற்றாக ஆட்டாம் புழக்கை தூளை வந்து ஃபுல்லாக அரைச்சி அது கூட கால்சியத்திற்கு வந்து முட்டை ஓட்டுத்தூள், முட்டைக்கு ஓட்டுக்கு நடுவாண்டு இருக்கிற மெம்பரேன் அப்படிங்கிற ஒரு ஜவ்வு புரோட்டீன் அதிகமாக இருக்கும், அதையும் சேர்த்துறோம். போன் மீலையும் சேர்த்து எல்லாம் ஒட்டுக்கா கலக்கி நாற்பது கிலோ பேக்காக வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். அடுத்து யூரியாவுக்கு மாற்றாக முழுமையாக மீனை வாங்கிட்டு வந்து நம்மளே சொந்தமாக சர்க்கரையை ஆலையாட்டி தயாரித்து அது கூடவே எல்லாம் ஒட்டுக்கா கலந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருந்து வடித்து எடுத்து சுத்தமான மீன் அமிலத்தை தயார் பண்ணிட்டு அதையும் தமிழகம் ஃபுல்லாக நம்ம வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். நாட்டு மாட்டு சாணம், கோமியம் இதையெல்லாம் வச்சு கைப்படாமல் இயந்திரங்களோட உதவியோட தயாராகிற பஞ்சகாவியாவை நம்ம வெளியில் அனுப்பி வைக்கிறோம். மண்புழு உரங்களை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இப்படி எண்ணற்ற வகையான இயற்கை உரங்களை நம்மளே தயாரிக்கிறோம். பண்ணாரியம்மன் சுகர்ஸ்லேருந்து வாங்கி தமிழகம் ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரசாயன உரங்களில் எந்த அளவுக்கு இருக்கிறோம் அதை விடவே உங்களுக்கு விலை குறைவாகவும் தரமான பொருள்களையும் நம்ம தர்றோம். எங்கள்கிட்ட இல்லாத பொருள், ரசாயனத்தை விடவே எங்கள்கிட்ட இல்லாத பொருள் என்ன அப்படின்னா களைக்கொல்லியை தவிர்த்து மற்ற எல்லா பொருள்களுமே இயற்கை உரங்களாகவும் உயிர் உரங்களாகவும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு எந்த பொருள் தேவை அப்படின்னாலும் கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அனைத்து இயற்கை உரங்களையும் நம்ம மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இயற்கை உரங்களை வாங்கி பயன்படுத்தி செலவை குறைச்சி லாபத்தை அதிகமாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஒரு கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.